அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 236. அறத்துப்பாலிலே இல்லறவியலிலே புகழ் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், தோன்றின் புகழோடு தோன்றுக, அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக, அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். தோன்றின் என்றால் ஓரிடத்திலே, ஒரு நிகழ்ச்சியிலே, ஒரு துறையிலே தோற்றமளித்தால், புகழோடு என்றால் புகழ் உடன், தோன்றுக என்றால் தோன்ற வேண்டும், அகதிலார் என்றால் அப்படி தோற்றமளிக்க இயலாதவர்கள், தோன்றலின் என்றால் அந்த இடத்திலே, அந்த துறையிலே, அந்த நிகழ்ச்சியிலே, தோன்றாமை என்றால் தோற்றமளிக்காமல் இருத்தல், நன்று என்றால் நல்லது. அதாவது ஒருவர் ஒரு இடத்திலே, ஒரு நிகழ்ச்சியிலே, ஒரு குறிப்பிட்ட துறையிலே தோற்றமளிக்க வேண்டி விரும்பி அங்கே தோன்றினார் புகழுடன் தோன்ற வேண்டும். அவ்வாறு புகழுடன் தோற்றமளிக்க இயலாதவர்கள் அந்த இடத்திலே, அந்த நிகழ்ச்சியிலே, அந்த ஒரு குறிப்பிட்ட துறையிலே தோற்றம் காட்டுவதை விட தோன்றாமல் இருப்பது நல்லது ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருவள்ளுவருக்கு விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்றும் அவருக்கு நினைவு சின்னங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் மயிலாப்பூரிலே உள்ள திருவள்ளுவர் கோயிலை செம்மையாக கட்ட வேண்டும் என்றும் தமிழ்நாட்டு மக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார் சுப்பிரமணிய பாரதியார் என்று அறிகிறோம். இந்த திருக்குறளின் இத்தகைய அருமையான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றி வழங்கியிருக்கிற ஒரு மேன்மை மிகுந்த பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது.
மாபெரும் சபை ஒன்றிலே நீ நடந்தால், நீ அந்த சபையினிலே தோற்றம் அளித்தால் உனக்கு பூ மாலைகளும் புகழ் மாலைகளும் கிடைக்கின்ற வண்ணம் உன்னுடைய அந்த சபையிலான தோற்றம் இருக்க வேண்டும். உன்னை அங்கே கூடியிருக்கின்ற ஆன்றோர்களும் சான்றோர்களும் அனைத்து மக்களும் இவன் ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ்கின்ற வண்ணம் நீ அங்கே தோற்றமளிக்க வேண்டும். அத்தகைய புகழ் உரைகளுக்கான தகுதியை நீ ஏற்கனவே இந்த மக்களிடம் பெற்றிருக்க வேண்டும் என்று. ஒரு மனிதன் எங்கு தோன்றினாலும் எப்பொழுது தோன்றினாலும் புகழுடன் தான் தோன்ற வேண்டும் என்று மிக நேர்த்தியாக அந்த நாயகன் எடுத்துரைக்கின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1964 வெளிவந்த வேட்டைக்காரன். கண்ணதாசனின் அற்புதமான வரிகளுக்கு கே.வி. மகாதேவன் இனிமையாக இசை அமைக்க டி.எம். சௌந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, ஒருவர் ஒரு இடத்திலே, ஒரு சபையிலே, ஒரு நிகழ்ச்சியிலே, ஒரு குறிப்பிட்ட துறையிலே தோற்றமளிக்க வேண்டி விரும்பி அங்கே தோன்றினார் புகழுடன் தான் தோன்ற வேண்டும். அவ்வாறு புகழுடன் தோற்றமளிக்க இயலாதவர்கள் அந்த இடத்திலே, அந்த நிகழ்ச்சியிலே, அந்த சபையிலே, அந்த ஒரு குறிப்பிட்ட துறையிலே தோற்றம் காட்டுவதை விட தோன்றாமல் இருப்பது நல்லது ஆகும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்து என்பதை அறிந்து உணர்ந்து அதன்படி செயல்படுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 237. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.